ஊன்றிப் படித்து உண்மையை அறியுங்கள். சென்ற வாரம் ஸ்ரீமான் ஸ்ரீனிவாச ஐயங்காரின் விஷம பிரசாரத்தைக் குறித்து எழுதிய தலையங்கம் முடிவு பெறவில்லை. அதாவது நன்னிலத்தில் ஸ்ரீமான் ஐயங்கார் பேசியதாக முன் இதழ் தலையங்கத்தில் எழுதியிருந்த 10 குறிப்புகளில் 6வது குறிப்பு வரையிலும்தான் விளக்கியிருந்தோம். 6வது குறிப்புக்கும் கொஞ்சம் சமாதானம் எழுதினோம். 6. அதாவது சென்னை அரசாங்க பிரதம மந்திரி கனம் பனகல்ராஜா அவர்கள் ஸ்ரீமான் நாயக்கரை சென்னை முனிசிபல் தேர்தலில் ஜஸ்டிஸ் கட்சியாருக்கு அனுகூலமாய் பிரசாரம் செய்ய கூப்பிட்டு விட்டதாகவும் அதற்காக ஸ்ரீமான் நாயக்கர் சென்னைக்குச் சென்று பிரசங்கம் புரிந்ததாகவும் பிறர் நினைக்கும்படி ஸ்ரீமான் ஐயங்கார் பேசியிருக்கிறார். இந்த வாக்குமூலத்தின் பேரில் ஸ்ரீமான் ஐயங்காரை கோர்ட்டுக்கு இழுத்து அதன் மூலமாய் ஸ்ரீமான் ஐயங்காருக்கு புத்தி கற்பிக்க பலர் ஸ்ரீமான் நாயக்கருக்கு அறிவுறுத்தினார்கள். இம்மாதிரியான விஷயங்களில் விசேஷ சந்தர்ப்பங்கள் அல்லாது அரசாங்க நீதிஸ்தலத்தை நாடுவது அவசியமில்லாதது என்பது நாயக்கரின் அபிப்பிராயம். அல்லாமலும் வெள்ளைக்காரருக்கும் இந்தியருக்கும் வழக்கு ஏற்பட்டால் இந்தியர்களுக்கு நியாயம் கிடைப்பது எப்படியோ அதே மாதிரிதான் பிராமணர்களுக்கும் பிராமணர் அல்லாதாருக்கும் வழக்கு ஏற்படுமானால் பிராமணர் அல்லாதாருக்கு நியாயம் கிடைப்பது. மற்ற இலாக்காக்களில் பிராமணர்கள் அந்நியர்களுக்கு ஏதாவது கொஞ்சம் இடம் கொடுத்திருந்தாலும் நீதி நியாய இலாக்காக்களை மாத்திரம் வெகு ஜாக்கிரதையாக தாங்களே வசப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இதற்காக சர்க்கார் கோர்ட்டுக்குப் போவதை விட பொதுஜனங்கள் கோர்ட்டே மேலானது என்பது நமது அபிப்பிராயம். 7. காங்கிரஸை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பது. தேசத்தை காட்டிக் கொடுத்த ஒருவர், தமிழ்நாட்டில் கொஞ்சமும் செல்லுபடியில்லாமலிருந்த ஒருவர், தேசபக்தியினாலாவது ஒழுக்கமான நடவடிக்கைகளினாலாவது தியாகத்தினாலாவது அல்லாமல் அக்கிரமமாய் சம்பாதித்த பணத்தைச் செலவு செய்து செல்வாக்கு பெறும் ஒருவர், திருவண்ணாமலை மகாநாட்டில் ஸ்ரீமான் கல்யாணசுந்தர முதலியார் கடாட்சத்தினால் காங்கிரஸில் செலாமணியாக கூடிய நிலை பெற்ற ஒருவர், வாய் கூசாமல் அஞ்சாமல் ஆரியா முதலியார் நாயக்கர் காங்கிரஸில் இருப்பதால் காங்கிரஸை சுத்தப்படுத்த வேண்டும் என்று பொருள்பட பேசி, அந்த வேலையைத்தான் நான் முதலில் செய்யப் போகிறேன் என்று பேசும்படியான தைரியம் வரும்படி ஏற்பட்டு போய்விட்டது. இது அவசரத்தில் பேசிய பேச்சல்ல, வெகு முன்ஜாக்கிரதையுடனே சதியாலோசனை செய்து பேசிய பேச்சாகும். ஸ்ரீ முதலியார், நாயக்கர், ஆரியா போன்றவர்களையெல்லாம் காங்கிரஸை விட்டு விலக்கிவிட்டால் காங்கிரஸ் பரிசுத்தமான பிராமண காங்கிரஸாகிவிடும். அது சமயம் வயிற்றுக் கொடுமைக்கும் மாலைக்கும் வண்டியில் இழுப்பதற்கும் ஆசைப்பட்ட சில அம்மிஞ்சிகளை வைத்துக்கொண்டு மற்ற பிராமணர் அல்லாதாரையெல்லாம் ஜஸ்டிஸ் கட்சி ஜஸ்டிஸ் கட்சி என்று இந்த அம்மிஞ்சிகளை விட்டே திட்டும்படி செய்து தங்கள் இஷ்டம் போல் காங்கிரஸை நடத்தி அதுதான் தமிழ்நாட்டு அபிப்பிராயம் என்று சொல்லிக்கொண்டு சகல பதவிகளையும் உத்தியோகங்களையும் அதிகாரங்களையும் தாங்களே வைத்துக்கொண்டு மீதியிருக்கும் பிராமணர் அல்லாதாரையெல்லாம் பஞ்சமராக்கிவிடலாம் என்கிற எண்ணம் கொண்டுதான் இப்படி பேசியிருக்கிறார். 8.
தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவரை பற்றி தகராறு இல்லை என்று சொல்லுகிறார். தமிழ்நாட்டு காங்கிரஸ் தலைவரான ஸ்ரீயமான் வரதராஜலு நாயுடு ஸ்ரீயமான் ஐயங்காரிடம் இந்த நற்சாட்சிப் பத்திரம் வாங்க கொடுத்த விலை எவ்வளவு என்பது வாசகர்களுக்கே தெரியும். அதாவது சுயராஜ்யக் கட்சியின் பெயரால் சில போலிகள் தேர்தலில் வெற்றி பெற அனுகூலமாயும் ஸ்ரீயமான் நாயக்கர் பிரயத்தனங்களுக்கு விரோதமாயும் அவ்வப்போது எழுதிக் கொடுத்த அபிப்பிராயங்களுக்கு கைமாறாக கொடுக்கப்பட்டது. மற்றவர்களும் தங்களுக்கு கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்பட்டு என் செய்வது? வேலைக்குத் தகுந்த கூலிதானே கிடைக்கும். 9. குருகுலத்தரார் கொள்கையில் ஸ்ரீயமான் ஐயங்காருக்கு அனுதாபம் இருந்தாலும் அனுபவத்தில் இப்போது சாத்தியப்படாது என்பது. சர்க்காரும் இப்படித்தான் சொல்லுகிறார்கள். இந்தியர் சுயராஜ்யம் பெற வேண்டும் என்பதில் தங்களுக்கு அனுதாபம் இருந்தாலும் காரியத்தில் அது இப்போது சாத்தியப்படாது என்றுதான் சொல்லுகிறார்கள். சர்க்காரை விட இவர்கள் எந்தவிதத்தில் யோக்கியர்களோ நமக்குத் தெரியவில்லை. 33 கோடி ஜனங்களை பீரங்கி, வெடிகுண்டு, ஜெயில் இதுகளை வைத்துக் கொண்டு சர்க்காரார் அடிமையாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த ஐயர் ஐயங்கார் கூட்டங்கள் கிழிந்த புராணத்தையும் தர்ப்பை புல்லையும் கையில் வைத்துக்கொண்டு சர்க்காரார் நம்மை நடத்துவதை விட கேவலமாய் நடத்துகிறார்கள். இதன் தத்துவத்தை வாசகர்களே கவனித்துக் கொள்ள வேண்டும். 10. தங்கள் கட்சியில், அதாவது சுயராஜ்யக் கட்சியில் குறைகள் இல்லை என்று சொல்லவில்லை. தங்கள் கட்சியில் அபிமானமுள்ளவர்கள் உள்ளே புகுந்து திருத்துவதுதானே என்கிறார். தமிழ்நாடு சுயராஜ்யக் கட்சியில் அளவுக்கு மிஞ்சின அபிமானமுள்ளவர்களான சிறியமான்கள் நாயுடு முதலியவர்களாலேயே ஆகாத திருத்துப்பாடு நம் போன்றவர்களால் ஆகும் என்று நினைப்பதும் சுலபமான காரியமா என்பது நாம் சொல்லாமலே விளங்கும். இதுபோலவே ஜஸ்டிஸ் கட்சியிலும் உள்ள குறைகளை பிராமணர் அல்லாதார் உள்ளே புகுந்து திருத்துவதுதானே என்று யாராவது சொன்னால் உடனே அவர்களை ஜாதியை விட்டுத் தள்ளிவிடுகிறார்கள். பொதுவாய் ஸ்ரீயமான் ஐயங்கார் அவர்களின் நன்னில உபன்யாசமானது திடீரென்று செய்யப்பட்டது அல்ல. அது பெரிய சதியாலோசனையின் பேரில் அடுத்து வரும் சட்டசபை தேர்தலில் பிராமணர் அல்லாதாரை சட்டசபையை விட்டு வெளியாக்க இப்பொழுதிருந்தே அஸ்திவாரம் போடுவதற்காக செய்த பிரசங்கம் என்பதை பிராமணர் அல்லாதார்கள் உணர வேண்டும். சட்டசபை தேர்தல் வருவதற்குள்ளாக பிராமணர் அல்லாதாரில் வெகு பேரை விலைக்கு வாங்கி நம்மையே வைவதற்கும் வைது பத்திரிகைகளில் எழுதுவதற்கும் ஏவிவிடப் போகிறார்கள். பொதுவாய் காங்கிரசுக்கு இப்பொழுது எவ்வித ராஜ்ய திட்டமும் கிடையாது. நமது சுயராஜ்யக் கட்சிக்கோ கதரும் இல்லை, ராட்டினமும் இல்லை, தீண்டாமை விலக்கும் இல்லை. ஆனால் ஒரு திட்டம் மாத்திரமுண்டு. அது என்னவென்றால், பிராமணர் அல்லாதார்களை ஸ்தல சாபனங்களில் இருந்தும் சட்டசபைகளிலிருந்தும் வெளிப்படுத்திவிட்டு தாங்கள் போய் உட்கார்ந்து கொள்ள வேண்டியது என்பதுதான். இதுவே முதலாவதும் கடைசியானதும் முக்கியமானதுமான திட்டம். ஆதலால் பிராமணர் அல்லாதார்களே, இனி என்ன செய்யப் போகிறீர்கள்? குடியரசு தலையங்கம், செப்டம்பர் 27, 1925.